Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட இருபதாவது தவணை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு உதவும் பொருட்டு விவசாயிகளின் உற்பத்தியை பெருக்கவும் வருமானத்தை அதிகரிக்கவும் பல்வேறு விதமான மானியங்களையும் கடன்களையும் சலுகைகளையும் வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் இடுபொருள் மானியமாக PM Kisan Samman Nidhi திட்டத்தின் மூலம் ஆறாயிரம் ரூபாயானது நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் தற்போது வரை வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இதுவரை பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் இருபதாவது தவணை குறித்தும் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது பார்த்திங்கன்னா இகேஒய்சிலாம் அப்டேட் பண்ணவங்களுக்கு பெனிஃபிஷியரி லிஸ்ட்டில் நேம் ஆட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது முடிந்த உடனேயே இந்த மாத இறுதியில் அனைவரது அக்கௌண்ட்லேயுமே இந்த இருபதாவது தவணையானது செலுத்தப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க.